தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இளையராஜாவின் மகனும் முன்னணி இசையமைப்பாளருமான YuvanShankarRaja மீது சென்னை நுங்கம்பாக்கம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. யுவன் தங்கியிருந்த வீட்டின் ஓனர் அஜ்மத் பேகம் சார்பில் அவரது சகோதரர் அளித்துள்ள புகாரில் கூறப்பட்டுள்ளதாவது: சென்னை லேக் ஏரியா பகுதியில் தமக்கு சொந்தமான வீட்டில் யுவன் குடியிருந்தார். அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்து ஸ்டூடியோ அமைத்திருந்தார். சில வருடங்களாக அவர் வாடகை பணம் தரவில்லை. பலமுறை நினைவூட்டியும் அவர் பணம் தராமல் இருந்தார். வாடகை பாக்கி இருபது லட்சம் நிலுவையில் உள்ளது. போனில் தொடர்பு கொண்டாலும் அவர் எடுப்பதில்லை. இந்த சூழலில் இரவோடு இரவாக அவசரமாக அவர் வீட்டை காலி செய்து வருகிறார். விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், வாடகை பணத்தை பெற்றுத்தர வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் மாத வாடகை ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்கு யுவன் அந்த வீட்டில் ஸ்டூடியோ நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. நுங்கம்பாக்கம் போலீசார் இது குறித்து விசாரணையை துவங்கியுள்ளனர்.